நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பரபரப்பான போட்டி, அதாவது வந்து கராத்தே கலை தற்காப்பு கலையாக பேசப்படுகின்ற இந்த கலையை வந்து இளைய சமுதாயம் இப்பொழுது வந்து விரும்பி கற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு பிரம்மாண்டமான என்ன போட்டி தான் இன்றைக்கு நடக்குது? மாவட்ட ரீதியாக, மாகாண ரீதியாக எப்படி நடக்குது? வடமாகாணத்துக்குரிய போட்டி நடக்குது. வடமாகாணத்து போட்டியில் வந்து தங்க தங்கச்சி எப்படி வாங்க கிட்டி வாங்க. ஆ இவங்க இப்போ பெண்கள், உங்களுக்கு தெரியும், இப்போ சமூக வலைத்தளங்களில் பெரிதும் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்லாம் தூண்டிவிடப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த தற்காப்பு கலையை கண்டிப்பாக கற்கணும்ன்றதும் ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. ஆகவே கல்வியோடு சேர்ந்த ஒரு இணை கலையாக கூட இதை இப்போ எல்லா இளைஞர்களும் ப பாடசாலை மாணவர்கள்லாம் வந்து விரும்பி கற்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் இந்த மாணவர்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. எந்த இடம் நீங்கள்? முல்லைத்தீவு மாவட்டம் நெடுங்கேணி. எத்தனை போட்டியில் நீங்கள் இது வரைக்கும் பங்கு பெற்றிருக்கிறீங்க? நீங்கள் ரெண்டு. எத்தனை எவ்வளோ காலம் படிக்கிறீங்க இது?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா? என்னென்ன போட்டியில் பங்கு பெற்றிருக்கிறீங்க?
காட்டா.
காட்டா கும்கில் எல்லாம் என்னென்ன ச விருதுகள் வாங்கியிருக்கிறீங்க? சர்டிஃபிகேட், சாம்பியன் சாம்பியன் எப்படி கிடைச்சு உங்களுக்கு? வடமாகாணம் அல்லது அகில இலங்கை ரீதி அப்படி இல்லாமல் போயிருக்கிறீங்களா?
மாவட்ட ரீதியாக.
ஆ இன்னும் எப்படியான உச்ச உச்சங்களுக்கு போகணும்னு உங்களுக்கு விருப்பம்?
நாங்கள் இதில் எல்லாம் வின் பண்ணி தேசிய மட்டம் போய் நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் நல்ல பேர் எடுக்கணும். எங்களோட எங்களோட மாவட்டத்துக்கு நல்ல பேர் எடுத்து எங்களோட ஊருக்கு நல்ல பெருமை செய்யணும்.
அம்மாக்கள் நல்லா ஒத்துழைப்பு வழங்குறாங்களா இதுக்கு? உங்களுக்கு நல்லா விரும்பி படிக்கிறீங்களா?
ம்.
எதிர்காலத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? தற்காப்பு கலை சம்மந்தம் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ சத்தமாக கதைக்கலாம். இது நம் தமிழ்ன்றது வந்து எங்களுடைய இணைய தொலைக்காட்சியாக இயங்கிக் கொண்டிருக்குது. உலகம் முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய அன்பு தமிழ் சொந்தங்களை பார்த்து கொண்டிருப்பாங்க. இந்த இப்போ கடுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்களுக்கு ஹெல்மெட் அடிக்கிறது, வன்முறைகள் தூண்டப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்படியான விஷயங்கள் சரியா இல்லை எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இது பெண்களுக்கு இப்படி செய்கிறது சரியில்லை.
சரியில்லை.
அந்த அப்படி செய்கிறவங்களை நாங்கள் இந்த இந்த இடத்துலேருந்து அகற்றணும்.
ஆகிட்டோம்.
அதனாலே நாங்கள் தற்காப்பு கலையை பயிற்சி செய்து எல்லாருக்கும் அதை பழக்கி நாங்கள் அந்த ஒரு இதை நாங்கள் தடுக்கணும்.
ம்
அதை ஒரு யாருமே செய்யக்கூடாது.
கண்டிப்பாக
அது ஒரு ஒரு தப்பான ஒரு விடயம் அது. அப்போ நாங்கள் எல்லாருமே இந்த தற்காப்பு கலையை பழகி எல்லாருக்கும் அதை பழக்கி கொடுத்து அப்படி செய்கிறத தடை செய்யணும்.
ஒரு பாதுகாப்பான சூழலை நாங்களே உருவாக்கி கொள்ளணும் இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லையா? ஆகவே வாழ்த்துக்கள். முல்லைத்தீவிலிருந்து வந்திருக்காங்க. கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ரொட்டிக்கோன்னு சொல்லப்படுகிற இந்த விளையாட்டு மைதானத்தில் அந்த அரங்கில் நடந்து கொண்டிருக்கிறது. நிறையவே போட்டியாளர்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் இது. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் தொடர்ந்து வெற்றி பெறணும். உங்களுக்கு என்ன குறைநிறைகள் எல்லாம் இருக்குன்னு யோசிக்கிறீங்க? என்ன இருந்தால் இன்னும் சாதிக்கலாம்னு யோசிக்கிறீங்க?
எங்களோட எங்களோட இப்போ நாங்கள் பழகுற இடத்துக்கு எங்களுக்கு தட் இடம் ஒன்று இருந்தால் நாங்கள் இன்னும் நல்லா பழகி
எப்படியான தேவைகள் இருக்குது? பயிற்சி செய்யறதுக்குரிய இடம் அப்படியா? ரைட். எந்த முல்லைத்தீவு நெடுங்கேணி இடத்துல இருக்கு?
நெடுங்கேணி கரடி கரடி
கரடி கரடிப்பிளவு. கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் போட்டிகளில் இன்னும் உச்சங்களை அடையணும் என்று வாழ்த்திக் கொள்கிறோம். சரியா? நம் தமிழ் வழியாக வாழ்த்துக்கிறோம்.
உலகில் மிகவும் புகழ்பெற்ற தற்காப்பு கலைகளில் கராத்தேயும் ஒன்றாகும். இது இலங்கையிலும் பிரபலமான கலையாகும். கராத்தே ஒரு ஜப்பானிய தற்காப்பு கலை என்ற போதிலும் இன்னும் உலகம் முழுவதும் நடைமுறையில் உள்ளது. மிகவும் பிரபலமான இந்த தற்காப்பு கலையை பற்றி நாம் அதிகம் கேள்விப்படாத தகவல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. கராத்தே என்பது ஜப்பானிய பெயர், வெறுங்கையுடன் என்று பொருள். கராத்தே என்ற பெயருக்கு வெற்று சண்டை என்று பொருள். கராத்தேயில் உள்ள தற்காப்பு கலைகளில் எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தாமல் நிகழ்த்தப்படுகின்றன. ஆகையினாலேயே கராத்தே என்றால் வெறுங்கையுடன் சண்டை போடுவது என்று பொருள்படுவதைப் போல இந்த தற்காப்பு கலை பலவிதமான தற்காப்பு கலைகளை கற்பிக்கிறது. அதாவது உதைத்தல் மற்றும் தற்பாதுகாத்தல், தடுப்பது என பல வகைகள் உண்டு. இந்த தற்காப்பு கலையின் முக்கிய நோக்கம் உடலின் ஆற்றலை முடிந்தவரை அதிகபட்சமாக பயன்படுத்துவதும் விரைவாக பதிலடி கொடுப்பதும் ஆகும். கராத்தே தற்காப்பு கலையின் மாஸ்டர் கராத்தேகே என்று அழைக்கப்படுகிறார். இந்த தற்காப்பு கலையானது ஜப்பானின் ஒகினாவாவில் உள்ள ரியூக்கு வம்சத்தின் போது உருவானது. கராத்தே என்பது நாம் முன்னர் பேசியது போல மிகவும் பெரிய வரலாற்றை கொண்ட ஒரு தற்காப்பு கலை அல்ல. இந்த கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அளவில் தான் தொடங்கியது என்று நம்பப்படுகிறது. ஆரம்ப நாட்களில் இதன் பெயர் காஞ்சி எழுத்துக்களில் சீன கை என்றுதான் அழைக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் தான் இந்த தற்காப்பு கலையை குறிக்க கராத்தே என்ற பெயர் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. கராத்தே என்பது ஒரு தற்காப்பு கலையாகவும் தற்காப்பு விளையாட்டாகவும் பயிற்சி செய்யலாம். இந்த வழியில் பயிற்சி அளிக்கப்பட்ட இந்த கலையானது தற்காப்பு கலை, சுய வளர்ச்சி, முயற்சி, தைரியம், தலைமை மற்றும் உடற்பயிற்சி போன்ற பல அம்சங்களை மையமாக கொண்டுள்ளது. இந்த தற்காப்பு கலையை முக்கியமான மூன்று பகுதிகளாக கற்பிக்கப்படுகிறது. கராத்தே ஜப்பானில் தோன்றிய ஒரு தற்காப்பு கலை என்றாலும் அது படிப்படியாக உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இரண்டாம் உலக போருக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஜப்பானில் இருந்து கராத்தே ஆசிரியர்கள் கலையை கற்பிக்க வெளிநாடுகளுக்கு சென்றனர். இதன் மூலம் கராத்தே விளையாட்டு உலக புகழ் பெற்றது. அத்தோடு அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் உலக கராத்தே மன்றம் ஜப்பானினுடைய டோக்கியோவில் நிறுவப்பட்டது. பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த கராத்தே கலை, கராத்தே பெல்ட்டுகள் என்பதும் ஆரம்பத்தில் இருந்தே கராத்தே தற்காப்பு கலையில் தேர்ச்சி பெறும் ஒவ்வொரு நபரினுடைய தேர்ச்சி மட்ட அடிப்படையில் வீரர்களை தரவரிசைப்படுத்த வழங்கப்படும் பெல்ட்டுகளாகும்.
இதில் தேர்ச்சி பெறுவதில் மாணவர்களின் முயற்சி மற்றும் ஒழுக்கத்தை பொறுத்து வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு வண்ண பெல்ட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிளாக் பெல்ட் போன்ற சொற்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கராத்தே வீரர் பெறக்கூடிய மிக உயர்ந்த தரவரிசை தான் அந்த கருப்பு பெல்ட் ஆகிறது. ஒருவர் இந்த கருப்பு பெல்ட்டை பெறுவதற்கு முன்பு, அதாவது இந்த கராத்தே கலையில் பிளாக் பெல்ட் ஆவதற்கு முன்பு அவர்களுக்கு வெவ்வேறு வண்ண பெல்ட்டுகள் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொரு கராத்தே வகுப்பிலும் பயன்படுத்தப்படும் முறைகளில் சிறிய வேறுபாடுகள் இருந்தாலும் சராசரி தரவரிசை பின்வருமாறு காணப்படுகிறது. White belt, yellow belt, orange belt, green belt, blue belt, purple belt, brown belt, red belt, black belt. இந்த கராத்தே விளையாட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற இளைஞர் ஒலிம்பிக் போட்டியில் சேர்ந்தது. இப்படியான சிறப்பம்சங்களை கொண்ட இந்த கராத்தே கலையை இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை விரும்பி கற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி பெற்றோர் உள்ளடங்களாக ஆசிரியர்கள் என பன்முகப்பட்டவர்களுடைய ஊக்கப்படுத்தல்கள் வழியாக பல திறமை மிகுந்த ஆற்றல் மிகுந்த மாணவர்களும் இனங்காணப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய வளர்ச்சிக்கும் முயற்சிக்கும் நாம் நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.